என் புருஷன்ல இருந்து ஆரம்பிச்சு என் மொத்த வாழ்க்கையோட சந்தோஷத்தையும் அந்த மஞ்சு கிட்ட பறி கொடுத்தனா, அந்த வீட்டை மட்டுமாவது பறி கொடுத்துடக்கூடாதுன்னு தான் நான் கோர்ட்டுக்கே போனேன்.
கோர்ட் ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சதும் அந்த வீட்டை பத்மினி பேருக்கு நீங்க செட்டில் பண்ணிடுங்க.
இல்லம்மா, நான் வேற ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்ன முடிவு?
கம்பெனி பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றதுக்கு நீ இந்த சொத்தை வித்துருமா.
அது உங்க சொத்து, உங்களுக்கு பிறகு அது பத்மினியோட சொத்து. தப்பான முடிவுலாம் எடுத்துறாதீங்க.
பத்மினி சொன்னா கேட்டுப்பாமா.
ஆனா நான் கேட்க மாட்டேன். என் கம்பெனி பிரச்சனைகளை நான் எப்படியாவது சால்வ் பண்ணிடுவேன். முடியலனா அதை வித்துட்டு கூட போயிடுவேன். அதுக்காக அடுத்தவங்க சொத்தை வித்து
பவித்ரா, நான் உனக்கு அடுத்தவளா?
நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை காப்பாத்த யாரும் எந்த சொத்தையும் இழக்க வேண்டான்னு சொல்றேன்.
என்னது இது? தேடி வர ஸ்ரீதேவிய பவித்ரா இப்படி எட்டி உதைக்கிறாளே. கம்பெனியை வித்தே ஆகணுங்கிற முடிவுல இருக்கா. அம்மா வரட்டும், அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம்.
வண்டி நிறுத்துங்க.
இங்கேயா?
ம்.
ஓகே. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப thanks.
Kishore, என் ஹஸ்பண்ட் இப்ப வீட்டுல தான் இருக்காருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இனிமே தயவு செஞ்சு இப்படி கூப்பிடாதீங்க ப்ளீஸ்.
நான் ஒன்றும் அந்த அளவுக்கு கொடூரமான ஆள் இல்லை இந்திரா. ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நைட் ஆனதுக்கப்புறம் மீட் பண்ணுவோம். ஏன்னா உன்னை சந்திக்காம என்னால் இருக்க முடியாது.
கிஷோர், இப்போ ஒரு இடத்த விற்கிறதுக்காக பவரும் கொடுத்து உங்க பேர்ல அந்த இடத்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. அது எப்படியும் இருபது லட்சத்துக்கு போகும். அதோட என்ன விட்டுருங்க.
எப்போ விற்கணும்னு தெரியலையே. ஆமா, அது என்ன கழுத்துல புது தாலி கொடியா?
இது கவரிங் தாலி, இருநூறு ரூபாய்க்கு வாங்கினது. கழட்டி தட்டுமா?
நோ நோ, அந்த அளவுக்கு நான் இறக்கம் இல்லாதவன் இல்லை. ஆமா, உன் தாலி செயின் எங்கன்னு வீட்டில் கேட்கலையா?
திருட அறுத்துட்டு போயிட்டான்னு சொல்லிட்டேன்.
ஓ, வீட்லயே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வச்சுக்கிட்டு எப்படி இவ்வளோ தைரியமா போய் சொன்ன?
வேற எப்படி சொல்றது? ஆனா அது கண்டிப்பா ஒரு நாளைக்கு வெடிக்கும். அப்பதான் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ, அப்புறம் தாலி கொடியை எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வச்சேன். கடன்காரனுக்கு ஐம்பதாயிரம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணுறதுக்கு எல்லா செலவும் சேர்த்து பதினஞ்சாயிரம், பத்தாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்கு.
இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்ற?
ஃபைனான்சியர் நீ தானே. ஆமாம், ஃபாரின்லேருந்து உன் புருஷன் என்ன கொண்டு வந்தாரு?
எதுவும் கேட்டுக்கல.
ஓ சரி, ஃபாரின் கரன்சி இருந்தால் கொடுக்க சொல்லு, நல்ல அமௌண்ட் வாங்கி தரேன்.
அவர் வந்ததுல இருந்து எனக்கும் அவருக்கும் பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு.
ஓகே, அது உன் குடும்ப பிரச்சனை, நான் அதில் தலையிடக்கூடாது.
ஹலோ, இப்ப நீ என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கியே, இதுக்கு பேரு குடும்பத்துல தலையிடுறதுதான்.
இதுக்கு பேரு நஷ்ட ஈடு பெறுதல். ஏமாற்றிவிட்டு போன முன்னாள் மனைவியிடமிருந்து வாழ்வதற்கான நிவாரணம் பெறுதல்னு அர்த்தம்.
சரி, உன்கிட்ட நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண சர்டிபிகேட் இருக்குல்ல, அதெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு.
ம், ஜெராக்ஸ் எடுத்துட்டு கொடுத்துட்றேனே, ஏன் ஞாபகார்த்தமாக வச்சுக்க போறியா?
இனிமே உனக்கு அந்த ஞாபகமே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் கேக்குறேன்.
இந்த இடத்த வித்துட்டா உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் செல்லம்.
நம்ம சம்பந்தப்பட்ட போட்டோஸ் எதுவும் இனி உன்கிட்ட இருக்கவே கூடாது.
நம்மளோட உறவு இந்த ஜென்மத்தையும் தாண்டி தொடரணும்னு நினைக்கிறேன் இந்திரா.
போதும் சாமி, இனிமே என் வீட்டு பக்கம் வந்துடவே கூடாது.
உன் ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. இன்னும் வாடா போடான்னு தான் பேசிக்கல, டெய்லி ரெண்டு தடவை ஃபோனில் பேசிக்கிறோமே.
கிஷோர், எதையாவது உளறி தொலைச்சிடாத.
டங் ஸ்லிப் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன் புருஷன் கூட ட்ரிங்க் சாப்பிட்றதே அவாய்ட் பண்ணிட்டேன்.
பிளீஸ் கிஷோர், தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடு.
ஏன் நீ நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறியா?
எப்ப என்கிட்ட நீ பணம் பறிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே என் நிம்மதியெல்லாம் போயிடுச்சு. நான் கிளம்புறேன்.
இரு, இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்.
யாராவது தெரிஞ்சவங்க பார்த்தா என் மானமே போயிடும் கிஷோர்.
யாராவது கேட்டா என் ஹஸ்பண்டுன்னு சொல்லு.
அறிவு இருக்கா? யாராவது சொந்தக்காரங்க பார்த்தா எப்படி சொல்ல முடியும்?
அப்போ உன் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிடு.
எதுக்கு வம்பு? அதை யாராவது என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றதுக்கா?
இந்திரா, நம்ம ரோட்ல நின்று தானே பேசிக்கிட்டு இருக்கோம், ஹோட்டல்ல ரூம் போட்டா பேசிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பயப்படுற? ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்குள்ள பறக்கிற?
நமக்குள்ள பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் ஒரு அப்பாவி பொண்ணு, நீ ஒரு பிளாக்மெயிலர்.
ஓஹோ, இதுதான் நம்ம ரிலேஷன்ஷிப்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அப்போ நான் உன் வீட்டுக்கு உன் புருஷனை பார்க்க வந்துதான் ஆகணும்.
வராதேன்னு சொல்றேன்ல.
நான் ஹரியோட ஃப்ரெண்டு இந்திரா. நான் கனடால இருந்தவன், ஹரி லண்டன்ல இருக்கிறவன்.
எங்க ரெண்டு பேருக்குள்ள வெளிநாட்டு விவகாரங்களை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு.
கிஷோர், என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அவர் ஒரு மாசத்துல கிளம்பி போயிடுவாரு. அது வரைக்குமாவது என்ன கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இரு.
இந்திரா, நாம கள்ளக்காதலர்கள் இல்ல. புருஷன் இல்லாதப்ப சந்திச்சு பேசினா அதான் தப்பு. உன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது உடம்பு சுகத்தை இல்ல, என்னோட கஷ்டத்தை போக்குறதுக்கான வழியை தான் எதிர்பார்க்கறேன்.
உன் கஷ்டம் எப்பதான் தீரும்?
ம், தீர ஆரம்பிச்சிருச்சு. நீ எழுதி கொடுத்த இடத்த வித்துட்டா இன்னும் கொஞ்சம் கஷ்டம் குறையும்.
அப்ப கூட முழுசா குறையாதா?
வாய்ப்பு இல்லை. அந்த இன்னொரு இடம் இருக்கே.
கிஷோர் பிளீஸ், என்ன சாகடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது வெளிப்படையா சொல்லிடு. விஷத்தை குடிச்சோ தூக்குல தொங்கியோ என் உயிரை விட்டுறேன்.
<laughs> எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் இருக்கு. அந்த பணத்தையும் நீ தான் தரணும்.
ஆ நிறுத்துங்க.
ஆ சரிப்பா.
ஏங்க இந்த பேக் பிடிங்க.
கொடு சுபா. இந்தாங்க அண்ணா.
ஆ.
அடடடடட, அறிவு தம்பி சுபாமா, வாங்க வாங்க வாங்க.
நில்லியா?
என்னம்மா?
என் பேக்கெல்லாம் வாங்க மாட்டியா?
ஏம்மா இருக்கிறதே ரெண்டு கை தானம்மா.
அப்ப முதல்ல என் பேக்க வாங்கிருக்கலாம்ல.
வந்த உடனே ஆரம்பிச்சிட்டிங்களா? அண்ணா ஏன் பேக்கை கொடுங்க, அவங்க பேக்கை வாங்க.
கொடுங்கம்மா.
ஒன்னும் தேவையில்லை, மரியாதையை கேட்டு வாங்குற பழக்கம் எனக்கு இல்ல.
ஐயோ, ஏமா வந்ததும் வராததுமா பிரச்சனை பண்ற?
நானா நான் பிரச்சனை பண்றேனா? அம்மா தாயே, நான் ஒரு பிரச்சனையும் பண்ணல, வாயை மூடிக்கிட்டு வரேன்.
ம்
போதுமா? வாங்க.
ஐயோ
ரொம்ப திமிர் பிடிச்ச பொம்பளையா இருக்கும் போல் இருக்கே. எங்க போய் முடிய போதோ.
வாங்க வாங்க. வா சுபா, வா.
அம்மா.
வாங்க தம்பி. நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ
ஆ, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க. அமாவாசை, இவங்களெல்லாம் மாடி கூட்டிட்டு போய் முதல் ரூமை சுபா அம்மாவுக்கு கொடுத்துரு, ரெண்டாவது ரூமை இவங்களுக்கு கொடுத்துரு.
அம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
ம்.
பேக்கை கொடுங்க தம்பி.
மாடியிலையா ரூமு? எனக்கு கொஞ்சம் மூட்டு வலி இருக்கு.
அம்மா,
ஆ, மாடிப்படி ஏறி இறங்குனா மூட்டு வலி அதிகமாகும் டாக்டர் சொல்லியிருக்காங்க. எனக்கு கீழே ரூம் கொடுத்துருங்களேன்.
இல்லம்மா, கீழே ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு, அதுல நானும் எங்க அம்மாவும் இருக்கோம்.
அத்தை, நம்ம என்ன லாட்ஜுக்கா வந்திருக்கோம்? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மேலே போங்க.
அப்படியா? உங்களுக்கு என் மூட்டை கழண்டு விழணும், அவ்வளவுதானே?
ஐயோ, அப்படி நடந்தா ஹாஸ்பிட்டல் வச்சு நான் தான் பார்த்துக்கணும். போங்க பார்த்துக்கலாம்.
அறிவு, எதுக்கு வந்த உடனே விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு? அம்மா, ஒரு ரெண்டு நாள் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. நாங்க அமாவாசை ரூமை க்ளீன் பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் நீங்க அந்த ரூமுக்கு போயிடலாம்.
அது யாரு அமாவாசை?
இவர்தாம்மா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நம்ம வீட்லயே இருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் மேலேயே இருந்துக்கிறேன்.
ம், இந்த வீட்டுக்கு வில்லி வந்தாச்சு, இனி விவகாரத்துக்கு பஞ்சமே இருக்காது.
என்ன கோகிலா, எல்லாரும் வந்துட்டாங்களா? வாங்க வாங்க. வணக்கம்.
ஆ வணக்கம் பாட்டி.
என்ன அறிவு, ஒரு ஃபோன் கூட பண்ணாம திடீர்னு வந்திருக்கீங்க?
அது வந்து
அப்போ நீங்க கூப்பிடாமலேயே நாங்க வந்துட்டோமா? அப்ப நாங்கெல்லாம் என்ன அழியா விருந்தாளிங்களா?
ஐயோ அம்மா அப்படி சொல்லலம்மா. அம்மா தானே ஃபோன் பண்ணி நீங்க எல்லாம் இங்க வாங்கன்னு சொன்னாங்க. கிளம்பும் போது ஒரு ஃபோன் பண்ணலையேன்னு சாதாரணமா கேட்டாங்க.
நேற்று நைட்டே பவித்ராக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் வரதா சொன்னேன்.
அப்படியா? பவித்ரா சொல்ல மறந்துட்டா போல இருக்கு.
சுபா, எப்படிமா இருக்க?
ம், நல்லா இருக்கேம்மா.
உன்னை பத்தி பவித்ரா ரொம்ப பெருமையா சொன்னா.
என்னன்னு?
இல்ல, ஆபீஸ்ல ஏதோ கான்ட்ராக்டர்ஸ்க்கு பணம் கொடுக்க முடியலையா, நீ அவங்கள பிடிச்சு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டியாமே.
ஓ அதுவா, நான் ஜெயிலுக்கு போனதுல பல அனுபவங்கள் கிடைச்சது. அதுல ஒண்ணுதான் தைரியம்.
அந்த தைரியம் எதுவும் இவ அம்மா கிட்ட எடுபடல.
என்ன இப்ப நாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டு சண்டை போடணுமாக்கும்?
ஐயோ ஏமா, அறிவு சும்மா தமாஷுக்கு தானே சொன்னாரு, ஏன் கோவிச்சுக்கிறீங்க?
உங்களுக்கு இவரை பத்தி தெரியாதுங்க. இப்படிதான் அம்மாவும் பொண்ணும் சண்டை போட்டுக்கணும்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாம், நீங்கள் இந்தியா, உங்கள் பொண்ணு பாகிஸ்தானு, ரெண்டு பேருக்கும் வார் நடக்கிறத நாங்கள் பார்க்க போகிறோமா?
ஐயோ, எதுக்கு இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க? சரி, உங்க திங்ஸ் எல்லாம் மேல கொண்டு போய் வைங்க. அமாவாசை, எல்லாத்தையும் மேல கொண்டு போய் வைப்போ.
அம்மா. அம்மா, அந்த பேக்கை கொடுங்கம்மா.
ஒன்னும் வேணாம், எனக்கு தூக்கிட்டு போக தெரியும்.
அது சரி.
எல்லாரும் வந்துட்டீங்களா? என்னத்த, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன பவி, அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததை மறந்தே போயிட்டியா? தேவ தம்பி செத்ததுல இருந்தே இப்படிதான், நீ எல்லாத்தையும் மறந்தே போயிடுற பவி. என்ன பவி, அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததை மறந்தே போயிட்டியா? தேவ தம்பி செத்ததுல இருந்தே இப்படிதான், நீ எல்லாத்தையும் மறந்தே போயிடுற பவி.
சரிங்க அத்தை, இது உங்க வீடு, எந்த சங்கோஜமும் இல்லாம நீங்க இங்க இருக்கலாம். அமாவாசனை, இவங்கள நல்லபடியா பாத்துக்கோங்க.
அம்மா, சரிங்கம்மா.
ம்.
வேலை செய்யறவரா?
ஆமா, ஆனா நாங்க அவர் அப்படி நினைக்கிறதே இல்ல. இந்த ஃபேமிலியில அவருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு.
ரொம்பவும் திமிர் பிடிச்சவன் போல.
இந்த அம்மாவை சமாளிக்க தினம் ஒரு குவார்டர் அடிக்கணும் போல இருக்கே.
என்ன அமாவாசை, எங்க அத்தை வந்த உடனே உங்க மேல குத்தம் சொல்றாங்க.
பவி, அதெல்லாம் எதுவும் இல்லை. அமாவாசை அவர் டியூட்டியை கரெக்டாக தான் பார்த்தார்.
நீங்க எல்லாரும் இங்க வந்தது என் மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
உனக்கு மனசுல இருக்கிற பாரம் இறங்கணும். வீடு கலகலப்பா இருந்தாலே கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிடும் பவி.
அத்தை, உங்களுக்கு இந்த வீட்டுல எந்த குறையும் இருக்காது. முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்ன பவி, நான் என்ன முன்ன அரண்மனையிலேயே வாழ்ந்தேன்? எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இப்பதான் நல்ல வார்த்தையே சொல்லியிருக்காங்க.
அண்ணா, நீ ரெடியாகி என் கூட ஆஃபீஸ்க்கு வந்துரு.
ஆ என்ன பவி, ரொம்ப அர்ஜென்ட்டா?
ஆமாண்ண, கம்பெனியை பத்தி இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
அறிவு, கம்பெனி கைவிட்டு போயிடாம நாமளே தக்க வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
அதுக்கான டைம்ல முடிஞ்சு போச்சுமா. தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டு இருக்கு, தப்பிச்சா போதும்னு இருக்கோமா.
ஐயோ, என்னாச்சு? கம்பெனியை மூட போறீங்களா? அப்புறம் எதுக்கு எங்களை வர சொன்னீங்க?
கம்பெனி விஷயத்துக்கும் உங்களை இங்க வர சொன்னதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
ஆமா, கம்பெனியை வித்துட்டா என் மருமகன் உள்பட யாருக்குமே வேலை இருக்காது. அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
எல்லாரும் கஷ்டப்படுவோம், கொஞ்சம் வாயை மூடுங்களேன்.
எந்த கம்பெனிக்கு போனாலும் ஒண்ணு நீங்க நாலஞ்சு மாசம் வேலை பாப்பீங்க, இல்லனா நீங்க வேலை செய்யற கம்பெனி ஒரு நாலஞ்சு மாசம் இருக்கும். அப்படி ஒரு ராசி. இப்ப பாருங்க, பவித்ரா கம்பெனிக்கு வந்தீங்க, அந்த கம்பெனி இழுத்து மூட போறாங்களா? சுத்தம்.
எங்க அண்ணனை பத்தி தப்பா சொல்லாதீங்க. அவர் கள்ளங்கபடம் இல்லாதவர். என் கம்பெனிக்கு பிரச்சனை வந்ததுக்கு நான் தான் காரணம். நீங்க எல்லாரும் மேல போங்க.
ம்.
அண்ணா அண்ணா கொடுங்கண்ணே.
இருக்கட்டும் தம்பி, இந்தாங்க.
கொடுங்க, பரவாயில்லண்ணே, கொடுங்க.
அண்ணா, நீ கொஞ்சம் சீக்கிரம் வாண்ண.
சரிம்மா.
யார் இருக்கிறப்ப என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
சாரிம்மா, கம்பெனி கையை விட்டு போயிடக்கூடாதேங்கிற ஆதங்கத்துல பேசிட்டேம்மா.
பேசினது ஒன்றும் தப்பு இல்லைம்மா. அண்ணனோட மாமியார் பத்தி உங்களுக்கு தெரியாதா?
அந்த பொம்பளை ஏற்கனவே ஊரெல்லாம் தம்பட்டம் அடிக்கும். பத்தாததுக்கு நம்ம சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் சொல்லிடும்.
நான் ஒருத்தி இந்த அம்மாவை பத்தி யோசிக்காம பேசிட்டேன்.
அமாவாசனை, அந்த அம்மாவை பாத்துக்கிட்டீங்கல்ல?
பார்த்தேன் பார்த்தேன். நான் ரொம்ப நாளைக்கு இந்த வீட்டில் காலம் தள்ள முடியாது போல இருக்கு.
ஏன்
தொட்டதுக்கெல்லாம் இந்த அம்மா குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அவங்க உங்க சொந்தக்காரங்க, நான் வேலை செய்கிறவன் தானே. அவங்க சொல்றது தானம்மா நீங்க நம்புவீங்க.
டேய், கிறுக்குத்தனமா பேசாத. அந்த அம்மா உன்னை பத்தி எது சொன்னாலும் நாங்க காதிலே வாங்கிக்க மாட்டோம், போதுமா?
அவங்களுக்கெல்லாம் நீ வீணா பயப்படாத அமாவாசை.
நான் ஏமா பயப்படணும்? மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி விட்டுருவேன்.
அமாவாசனை, அதுவும் தப்புதான். உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டா நீங்க அறிவண்ணன் கிட்ட சொல்லுங்க.
சரிங்கம்மா,
ஆம், மேல போய் அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டுட்டு வாங்க.
சரிங்கம்மா.
ம். கம்பெனி எனக்கு கை மாறிடும். தேவோட கனவை என்னால காப்பாற்ற முடியல.
அத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாதம்மா. முதல்ல நீ நிம்மதியா வீட்டுல இரு. அதுக்கப்புறம் புதுசா என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம்.
தேவ் என் கூட இல்லாத வரைக்கும் நான் என்ன யோசிச்சாலும் அது சக்சஸ் ஆகாது.
Good morning madam.
உட்காருங்க.
Good morning sir.
ம், குட் மார்னிங்.
Madam, நீங்க சொன்ன அத்தனை விஷயத்தையும் சேர்த்திருக்கோம். படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க.
தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பேரை மாத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கீங்களா?
ஆமா, கோடி கோடியா பணத்தை கொடுத்துட்டு இன்னொருத்தன் பேர்ல எப்படி கம்பெனி நடத்துவாங்க?
என்ன சார் பதிலே காணோம்?
மேடம், மொத்தம் பதினஞ்சு பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் நீங்க சொன்னதும் இருக்கு. ஃபுல்லா படிச்சு பாருங்க.
கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி முதல்ல அட்வான்ஸ் எடுத்து வைங்க.
அட்வான்ஸ் என்ன சார் அட்வான்ஸ்? ஃபுல் செட்டில்மெண்டா பண்றோம்.
நாங்க பணம் தர வேண்டியவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு முதல்ல செட்டில் பண்ணி அனுப்பணும்.
கொடுத்துடலாம் மேடம், முதல்ல படிச்சு பாருங்க.
அக்ரிமெண்ட்ல மாதவிங்கிற பேர் இருக்கே, யார் அது?
பிரபு சார் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எம்டியா இருந்தாங்களே அந்த மாதவி தான். பிரபு சார் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எம்டியா இருந்தாங்களே அந்த மாதவி தான்.
சாரி, நான் கம்பெனியை தரதா இல்ல.
என்ன மேடம், எல்லாத்துக்கும் சம்மதிச்சுட்டு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுற நேரத்துல காலை வர்றீங்க?
அவ தேவ் கம்பெனி அழிக்கணும்னு ஆசைப்பட்டவ. அவகிட்ட என் கம்பெனியை கொடுத்துட்டு என் புருஷனோட ஆத்மாவுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன்.
மேடம், நீங்க கேட்டபடி பணத்தை கொண்டு வந்துட்டேன் மேடம்.
நான் ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல சார், நான் இவகிட்ட கம்பெனியை விற்க மாட்டேன்.
பவித்ரா, என்ன நீ கடைசி நேரத்தில் இப்படி பண்ற?
அண்ணா, அந்த மாதவி நமக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சிருக்கா அது உனக்கே தெரியும்ல.
பவி, இப்ப போய் அதை பத்திலாம் பேசிக்கிட்டு இருந்தா நம்ம பிரச்சனை தீராதுமா.
அண்ணா, எத்தனை பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் மாதவிக்கு கம்பெனியை கொடுக்க மாட்டேன்.
நீ ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும், பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணா, ஜெயிலுக்கு போய் நான் நிம்மதியா இருப்பேன்.
நீ நிம்மதியா இருந்துருவ, நாங்களா நிம்மதியா இருக்க முடியுமா? கையெழுத்து போடு பவி.
என்னன்னா, ஏற்கனவே அவகிட்ட வேலை பார்த்த பழைய பாசம் எனக்கு எதிராக பேச வைக்குதா?
அப்படிலாம் இல்ல பவி, மாதவியை எனக்கு கூட தான் பிடிக்காது. ஆனா மாதவியை தவிர வேற யாரும் கேட்டு வரலையே.
அண்ணா, நீ சொன்ன மாதிரி மீடியேட்டர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி மாதவியை தவிர வேற யாரும் வாங்க முடியாதபடி பண்ணிருக்காங்க.
பையர்னு சொல்லிட்டு யாரா வந்திருந்தாங்கன்னா பரவாயில்லையே, நீ சொல்றது நடந்திருக்கும். ஆனா வந்ததே மாதவி மட்டும் தானே பவித்ரா, ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இது திட்டம் போட்டு நடந்த சதினா நம்ம பாக்கி தர வேண்டிய ஆளுங்களையும் அவ தான் வர சொல்லியிருப்பா.
நீ இப்ப கையெழுத்து போடுறியா இல்லையா? இல்லைன்னா நான் கிளம்பி போயிட்டே இருக்கேம்மா.
என்னன்னா நீ கூட என்ன புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க?
சென்டிமெண்ட்டுக்கு அடிமையாகிறது, பழைய பகையை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறது, இதெல்லாம் பிசினஸ்ல வேலைக்கு ஆகாது பவி, புரிஞ்சுக்கோ.
இப்ப நான் என்னன்னா செய்யணும்?
அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணும்.
அறிவு சொன்ன மாதிரி பகையை தீர்த்துக்கிறதுக்கு பிசினஸ பயன்படுத்தக்கூடாது. அது பவித்ராக்கு அழகு இல்ல.
இப்ப நீயும் அதை தானே செஞ்சிட்டு இருக்க.
மாதவியோட ஸ்டைலே அதுதானே.
பவித்ரா, பேசிக்கிட்டே இருக்காதம்மா, வேற வழி இல்லம்மா, கையெழுத்து போடுமா, ப்ளீஸ் கையெழுத்து போடு பவி.
பயப்படாத, உன்னை நான் ஏமாத்த மாட்டேன். இந்தாங்க சார். அறிவு, இந்தாங்க. அப்புறம் அதான் பணம் வாங்கியாச்சுல்ல, இன்னும் எதுக்கு சீட்ல உட்காந்துட்டு இருக்க? இனி இந்த கம்பெனி என்னோடது. எந்திரி எந்திரி, வெளிய வா. வாங்குறல்ல, வா வா, போ, வெளிய போ, போ.